எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் டூர் வீடியோ தான். இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டோட கிச்சன் தான். ஆல்ரெடி இந்த கிச்சன் வீடியோ நம்ம போஸ்ட் பண்ணியாச்சு. இந்த கிச்சன் டூர் வீடியோ நீங்கள் இன்னும் வாட்ச் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டை நிறையவே பாராட்டி போட்டிருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு வந்து ரொம்ப ரொம்ப thank you சொல்ல சொன்னாங்க. அவங்களுக்காக நான் வந்து thank you சொல்லி இந்த கிச்சன் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த வீட்டை விட்டு இன்னும் பெரிய வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த சொன்னவங்க எல்லாருக்குமே வாயில் சக்கரை தான் போடணும். அவங்க சொன்னதுனாலேயே என்னமோ அவங்க இதை விட ஒரு சூப்பரான வீட்டுக்கு போயிருக்காங்க. நான் லாஸ்ட் டைம் அவங்க வீட்டுக்கு போய் பார்த்தேன். இந்த கிச்சனை விடவும் இப்போ இருக்க கிச்சனை ரொம்பவே சூப்பராக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. என் ஃப்ரெண்டோட புது கிச்சனை உங்களுக்காக நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வாங்க அவங்களோட புது கிச்சன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம ராசி டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் தினம் தினம் நான் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். இப்போ என் ஃப்ரெண்டோட கிச்சன் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸில் இப்படி தான் இருக்குது. ரொம்பவே ஒரு சூப்பரான கிச்சனுங்க. நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் இவங்க மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கதான் ரொம்பவே சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கும் நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். இவங்க கிச்சனில் பார்த்தீங்கன்னா வெளியில் கிச்சன் டோர் இருக்குது. இந்த டோரில் பார்த்தீங்கன்னா மேட் வச்சுருக்காங்க. நம்ம சாப்பிடும் போது சாப்பாடெல்லாம் கீழே சிந்தாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி மேட்டு விரிச்சிட்டு சாப்பிட்டோன்னா அதில் என்ன நீங்கள் டஸ்ட்டெல்லாம் பட்டாலுமே அதை வந்து நீங்கள் சூப்பராக ரிமூவ் பண்ணிவிட்டு காய வச்சுட்டு திரும்ப யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு மேட் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேங்கர் மாதிரி மாட்டியிருக்காங்க. அதில் வந்து துண்டு வந்து வச்சுருக்காங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான ஐடியா. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து நைட்டியில் துடைக்கிற பழக்கம் இருக்கிறவங்க தான் இருப்பாங்க. அதே மாதிரி தான் நானும். ஆனால் இந்த மாதிரி நம்ம டவல் மாட்டி வச்சுட்டோம்னா டவலில் நம்ம கை தொடச்சிக்கலாம். அப்படியே சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேங்கர் மாட்டியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களோட லஞ்ச் பேக் மாட்டியிருக்காங்க. இதை வந்து டெய்லிக்கும் பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறமா அலசிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சதுக்கப்புறம் இதில் மாட்டி வச்சுருவாங்களாம். இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஜன்னல் இருக்குது. அந்த ஜன்னல்லே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாத்திர ஸ்டாண்ட் வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வந்து நம்ம வாங்கி வச்சுட்டோம்னா ரொம்ப செல்ஃப் இல்லை அப்படின்னாலும் கவலைப்படுறதுக்கு தேவையில்லை. இதிலே வந்து நிறைய பாத்திரம் வந்து நம்ம வச்சுக்கலாம். மேலே தட்டு வச்சுக்கலாம். கீழே வந்து அந்த சில்லுண்டி பாத்திரம்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சின்ன சின்ன பாத்திரம் எல்லாமே வச்சுக்கலாம். இந்த ஜன்னல்லையுமே பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரே பாட்டில் வச்சுருக்காங்க. கிச்சனில் வந்து ஏதாவது கவுச்சி ஸ்மெல்ல அடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கம்பி ப்ரெஸ் வந்து அழகாக அதுக்குன்னு ஒரு பேக் வச்சுருக்காங்க. இது வந்து அவங்க தொட்டி கழுவுறதுக்காக யூஸ் பண்ணுறதா, அதனால் தனியாக வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம டக்குன்னு தேடாமல் எடுக்கிறதுக்காக லைட்ரு வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹூக் மாதிரி அதில் சில்வர் ஹூக் மாட்டிட்டு ஒரு குட்டியாக முறை மாதிரி வச்சுருக்காங்க. இந்த பைப்பில் பார்த்தீங்கன்னா ரப்பர் பேண்ட்லாம் டக்குன்னு தேடாமல் இருக்கிறதுக்காக எடுத்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பாஞ்ச் வச்சுருக்காங்க. இவங்களோட சிங்க் பார்த்தீங்கன்னா நல்லாவே பெருசாக நீளமாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபில்டர் ஒன்று வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி நம்மளும் வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா பிள்ளைங்கள்ட்ட என்ன தான் சொன்னாலும் ஒன்று ரெண்டு பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகி அந்த கருவேப்பிலெல்லாம் போய் அடைச்சிட்டு ரொம்பவே டிஸ்டர்ப் பண்ணும். இவங்க பார்த்தீங்கன்னா திருச்சி மங்களமங்கலில் தான் இந்த ஒரு ஃபில்டர் ஒன்று வாங்கி வச்சுருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம வெஜிடபிள் வந்து வடிகட்டுறதுக்கும் வச்சுக்கலாம். இவங்க பார்த்தீங்கன்னா அந்த வேஸ்ட்டெல்லாம் வடிகட்டுறதுக்கு வச்சுருக்காங்க. நம்ம பிள்ளைங்க சாப்பிட்டதுக்கப்புறமா அதில் போய் அந்த தண்ணியை ஊற்றிட்டாவே எல்லாமே ஃபில்டர் ஆயிரும். சிங்க்குக்கு கீழே பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுருக்காங்க. அந்த தண்ணி சிந்தாமல் இருக்கிறதுக்காக மேட்டு போட்டு பக்கத்துலேயுமே கொஞ்சம் பாத்திரம்லாம் வச்சுருக்காங்க. இப்போ அடுப்பு மேலே பார்த்தீங்கன்னா நார்மலாக சின்னதாக தான் இருக்குது. அடுப்பு வைக்கிற அளவுக்கு வச்சுருக்காங்க. அடுப்புக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஆணி அடிச்சுட்டு அதில் ஒரு கூடை மாட்டியிருக்காங்க. இதில் நிறைய கரண்டியெல்லாம் மாட்டியிருக்காங்க. சமைக்கும் போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அடுப்புக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜாடி வச்சுருக்காங்க. ஒன்றில் பார்த்தீங்கன்னா கல் உப்பு வச்சுருக்காங்க. இன்னொரு ஜாடியில் பார்த்தீங்கன்னா தூள் உப்பு வச்சுருக்காங்க. இதுவுமே நல்ல ஐடியாவாக இருக்குது. இப்போ அடுப்புக்கு கீழே பார்த்தீங்கன்னா சிலிண்டர் இருக்குது. அது கூடவே பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கட்டை வச்சுருக்காங்க. இதில் தான் வந்து அவங்க அதிகமாக சப்பாத்திலாம் போட்டுக்குவேன்னு சொன்னாங்க. அருகாமனை வச்சுருக்காங்க. பக்கத்தில் பெரிய வாளி வச்சுருக்காங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு வெங்காய கூட வச்சுருக்காங்க. இது வந்து ரொம்ப பெருசாலாம் வச்சுக்கணும்னு தேவையில்லை, நார்மலான சைஸில் வச்சுருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம், கீழே வந்து உருளைக்கிழங்கும் தேங்காவும் வச்சுக்குவாங்களாம். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், அதுக்கு கீழே பூண்டு வச்சுருக்காங்க. ரொம்பவே சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. சைடில் கிரைண்டர் வச்சுருக்காங்க. கிரைண்டர் மேலே பார்த்தீங்கன்னா மூடி போட்டு மூடுற மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு நல்லாவே ஒரு சூப்பரான ஐடியா. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த கிரைண்டருக்குள்ளே எதையாவது ஒன்று தேவையில்லாத கவர்களை வச்சுட்டு இருப்போம். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா மூடின மாதிரி கிரைண்டர் வச்சு அது மேலே வந்து மிக்சி ஜார் வச்சுருக்காங்க. கிரைண்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரம் வச்சுருக்காங்க. அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா வேறு எதுவுமே வைக்க தேவைப்படாது. கிரைண்டருக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஜன்னல் இருக்குது. அதையுமே அவங்க சூப்பராக யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. எப்படின்னா ஒரு எஸ்கோக் மாட்டியிருக்காங்க. அதில் கடாயி, வைப்பரு, ஃபில்டர் எல்லாமே அதில் மாட்டி வச்சுருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கிறதுக்காக கலர்ஃபுல்லாக ஒரு ஃப்ளவர்ஸ்லாம் மாட்டியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா இந்த கேரி கவர் எல்லாமே கேரி பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நம்ம வச்சுக்கிறதும் நல்ல ஐடியாவாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் ஷாப்பிங்கில் கிடைக்குது. சைடில் பார்த்தோம்னா ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கிறதுக்காக ஒரு சூப்பரான ஒரு ஆர்கனைசர் வாங்கி வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சாதம் வடிக்கிற பாத்திரம், குழம்பு பாத்திரம், அதே பொரியல் பாத்திரம் எல்லாமே வச்சுருக்காங்க. நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அதுதான் இவங்கள்ட்ட ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இவங்க மட்டும்தான் பண்ணுறதுனால எடுத்த பொருள் எடுத்த இடத்துல ரொம்பவே சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மரம், இடியப்ப தட்டு வச்சுருக்காங்க. அதுக்கு கீழேயுமே பார்த்தீங்கன்னா அவங்க ரேராக யூஸ் பண்ணக்கூடிய அந்த பாத்திரங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. ரொம்பவே சூப்பராக நீட்டாக வச்சுருக்காங்க. இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா வீடு நீட்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் அழுக்குங்கிறதே நம்ம பார்க்க முடியாது. அந்தளவுக்கு நீட்டாக தொடச்சி தொடச்சி சூப்பராக வச்சுருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கிறதுக்காக பிளேட்டுக்காக ஒரு ஆர்கனைசர் வச்சு அதில் பிளேட்டு, சாசர், தட்டு எல்லாமே வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்பூன் ஸ்டாண்டு தான் வச்சுருக்காங்க. அந்த டூல்ஸ் எல்லாமே இதில் தான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே கலரில் டப்பாலாம் வச்சு அதில் ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. இந்த செல்ஃப் பார்த்தீங்கன்னா அவங்க சமைச்ச பொருள் எல்லாமே வைக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா ஆயில் கண்டெய்னரும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த இஞ்சி பூண்டு நசுக்கிற கட்டை எல்லாமே இதில் தான் வச்சுருக்காங்க. கீழேயுமே பார்த்தீங்கன்னா அவங்க குக்கரு, இந்த பெரிய பெரிய பாத்திரம் எல்லாமே வச்சுருக்காங்க. ரொம்பவே சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இவங்க அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மீஷோ ஆப்பில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க. ரொம்பவே சூப்பரான ஆர்கனைசர் வாங்கி வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அவங்க பிள்ளைங்களோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லாம் வச்சுருக்காங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மிக்சி ஜார் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நட்ஸ் எல்லாம் துருவிட்டு போடுறது. இதுவுமே சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நீங்களுமே வந்து மீஷோவில் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம்.
கீழே இருக்கிற செல்ஃபில் பார்த்தீங்கன்னா நிறைய எம்டி பாக்ஸஸ்லாம் வச்சுருக்காங்க. அது கூடவே சைடில் பார்த்தீங்கன்னா டீ கப்பும் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நம்ம எம்டி பாக்ஸஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது ஃப்ரிட்ஜில் ஏதாவது வச்சு ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்தோம்னா நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி அவங்க எப்போவாவது ரேராக யூஸ் பண்ணுற மாதிரி உள்ள திங்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா இடியாப்ப கட்டை வச்சுருக்காங்க. சைட்லையும் பார்த்தீங்கன்னா உப்பு, அந்த ஜீனி எல்லாம் உடைக்காத பாக்கெட்டு எல்லாமே இங்கே தான் வச்சு ஸ்டோர் பண்ணியிருக்காங்க.
அதுக்கு
கீழே இருக்கிற செல்ஃபில் பார்த்தீங்கன்னா குக்கர் வச்சுருக்காங்க. குழிப்பணியார சட்டி, அந்த கடாய் எல்லாமே வச்சுருக்காங்க. ரொம்பவே சூப்பராக நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. என்னோடய ஃப்ரெண்டோட வீட்டுக்கு எப்போ போனாலுமே அவங்க வீட்டு கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒரு மெஸ்ஸியாக இல்லாமல் நீட்டாக இருக்கும். இதை பார்க்கும் போதே நமக்கு மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸாகவும் நல்லா பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா இத்தனைக்கு மூணு குட்டீஸ் இருக்காங்க. அந்த குட்டீஸை வச்சுட்டு இவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்க அப்படின்னா இந்த சிஸ்டர் நம்ம ஒவ்வொருத்தரும் கண்டிப்பாக பாராட்டணும். அந்த அளவுக்கு நீட்டாக வச்சுருக்காங்க. எல்லாரோட கிச்சனுமே நான் பார்த்துருக்கேன். யாராவது கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா நீட் பண்ணி வைப்பாங்க. அப்புறம் கெஸ்டெல்லாம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மெஸ்ஸி ஆயிரும். ஆனால் இவங்க வீட்டு கிச்சன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க.
இவங்க கிட்ட நான் எப்படி உங்கள் கிச்சனை மட்டும் இவ்வளோ நீட்டாக வச்சுருக்கீங்க, எப்போதுமே ஒரே மாதிரியே இருக்குது, கொஞ்சம் கூட கிளையாமல் நீட்டாக இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்ன டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ அர்ஜென்ட்டான வேலை இருந்தாலும் எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைப்பேன்னு சொன்னாங்க. அது உண்மையான ஒரு வார்த்தை தான். நம்ம வீட்டில் நம்ம எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கணும். நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் அதே விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம கிச்சன் எப்போதுமே பார்க்க ஒரே மாதிரி நீட்டாக அழகாக இருக்கும். பிள்ளைங்கள்ட்டையும் இதே விஷயத்த நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இந்த விஷயம் வந்து கிச்சனில் மட்டும் இல்லாமல் வீட்டில் எல்லா பொருளுக்குமே இதே மெத்தடாக நம்ம ஃபாலோ பண்ணணும். எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கணும். இவங்க கிச்சன் மட்டும் இல்லாமல் இவங்களோட ஃப்ரிட்ஜுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஃப்ரிட்ஜை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அவங்க ஃப்ரிட்ஜுக்கு மேலே பார்த்திங்கன்னா ரொம்பவே நீட்டாக வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பூ டப்பா வச்சுருந்தாங்க. இதை நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். இது இல்லாமல் எப்போதும் நார்மலாக எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன்.
என் ஃப்ரெண்டு தலையில் பூ வைக்கிறாங்களோ இல்லையோ, அவங்க பொண்ணுக்காக அடிக்கடி பூ வாங்கி வைப்பாங்க. அதுக்காக தான் அந்த பாக்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. ஃப்ரிட்ஜ் மேலே பார்த்தீங்கன்னா இப்போ ஜீனி வாங்கிட்டு வந்தனால ஜீனி கவர் இருக்குது. அது இல்லாமல் மற்ற டயத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் மேலே எப்போதுமே இப்படி தான் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஃப்ளவர் ஸ்டாண்டு வச்சு அதில் ஃப்ளவர் வாஸ் வச்சுருப்பாங்க. பக்கத்தில் ஸ்டெப்லைசர் வச்சுருக்காங்க. ஃப்ரிட்ஜு மேலே அடிக்கடி ஜாமான் வந்து சேராமல் இருக்கிறதுக்காக மேட் வந்து வச்சுருக்காங்க.
ஒரு
இதில் வந்து நம்ம நிறைய அந்த திங்ஸ்லாம் வந்து அதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதனால் ஃப்ரிட்ஜ் மேலே பார்த்தீங்கன்னா கஜ கஜன்னு இல்லாமல் நீட்டாக இருக்கும். இப்போ வாங்க ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஃப்ரிட்ஜுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நார்மலாக மேலே ஃப்ரிட்ஜு கதவுல பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி பாக்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து அந்த துருகல்லாம் கொட்டாமல் இருக்கிறதுக்காக ஒரு பாக்ஸ் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. கீழேயுமே நிறைய தேவை உள்ள திங்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. ஃப்ரிட்ஜோட ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி ஐஸ் ட்ரே வச்சுருக்காங்க. இந்த பக்கத்தில் இருக்கிற பாக்ஸில் என்னமோ வச்சு ஸ்டோர் பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க. ஆனால் நான் என்னங்கிறத மறந்துட்டேன். கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆர்கனைசர் வச்சுருக்காங்க. இந்த ஆர்கனைஸ் வந்து ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இது பார்த்தீங்கன்னா மீஷோவில் தான் வாங்கியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா மல்லித்தலை, புதினாத்தலை, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாமே இதில் வந்து ஒரே பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. இதனால் நமக்கு சமைக்கும் போது ரொம்பவே டைம் சேவிங்காக இருக்கும். எவ்வளோ அவசரமாக இருந்தாலும் இந்த ஒரு பாக்ஸ் எடுத்து டக்குன்னு சமைச்சிடலாம்.
இதே மாதிரி இன்னொரு பாக்ஸும் வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் சாப்பிடணுங்கிற சமயத்தில் இந்த ஒரு பாக்ஸ் எடுத்தாவே போதும். இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ்னாவே இந்த மாதிரி ட்ரை ஃப்ரூட்ஸ் கொடுக்குறது தான் அவங்களுக்கு உடம்புக்கு நல்லது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பூ டப்பா வச்சுருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆர்கனைசர் வச்சுருக்காங்க. இந்த ஆர்கனைசர் நான் பார்த்த வரைக்கும் எல்லார் வீட்லேயுமே துணி தான் வச்சு ஸ்டோர் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி குட்டி குட்டி துணி, கர்ச்சீஃபு, சாக்ஸ் அந்த மாதிரி தான் ஸ்டோர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுறதுக்காக ஃப்ரிட்ஜில் வச்சு சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் எடுத்ததில் பார்த்தீங்கன்னா தக்காளி வச்சுருக்காங்க. அடுத்ததுலையுமே பார்த்தீங்கன்னா காய்கறி எல்லாமே வச்சு சூப்பராக ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா காய்கறி ட்ரே, அதுலேயுமே நிறைய திங்ஸ்லாம் வச்சு ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. ஃப்ரிட்ஜுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்க்க அழகாகவும் நீட்டாகவும் இருந்துச்சு. கொஞ்சம் கூட அழுக்குங்கிறத இவங்க வீட்டில் நான் பார்க்கவே இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், என் ஃப்ரெண்டு வீட்டோட கிச்சன்லையும் சரி ஃப்ரிட்ஜ்லையும் சரி உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இவங்க வீட்டு கிச்சன் ஃப்ரிட்ஜை மட்டும் இல்லாமல் இவங்க வீட்டில் இருக்கிற செல்ஃபையுமே நான் வந்து உங்களுக்காக வீடியோ எடுத்திருக்கேன். இதை பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். நார்மலாக செல்ஃபை பொறுத்த வரைக்கும் துணி வச்சோன்னா எல்லா துணியும் கிளஞ்ச மாதிரி தான் நான் எல்லார் வீட்லேயும் பார்த்துருக்கேன். ஆனால் இவங்க வீட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக வச்ச துணி கிளையாத அளவுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். இவங்களோட செல்ஃப் வந்து கிளையாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் பிள்ளைங்களை வந்து செல்ஃபில் கை வைக்க விட மாட்டாங்க. இவங்க தான் வந்து கேட்குற டைம் அந்த துணியை வந்து எடுத்து கொடுப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இவங்க செல்ஃப் வந்து ரொம்பவே சூப்பராக நீட்டாக அழகாக இருக்கும்.
இதே மாதிரி.
மாதிரி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் உங்களோட கிச்சன் வீடியோவை அப்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் உங்களோட கிச்சன் வீடியோவை நம்ம வந்து அப்லோட் பண்ணலாம். நம்ம எதுக்காக இந்த மாதிரி கிச்சன் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பெண்களுக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய டேலண்ட் இருக்கும். அவங்களோட டேலண்ட்டை வெளிக்காட்ட முடியாமல் இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் அவங்க வீடியோ போடுறது மூலியமாக நிறையா லேடிஸ்க்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும். அது மூலியமாக நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம வீட்டு கிச்சன் எல்லாத்தையுமே வந்து நீட்டாக வச்சுக்கிறதுனால நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜியாக எனி டைம் மைண்டு வந்து ரிலாக்ஸாகவும் சந்தோஷமாகவும் இருப்போம். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கிச்சன் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you friends.